ராமாயணம் வால்மீகி முனிவரால் சமஸ்கிருதத்தில் இயற்றப்பட்ட ஒரு பழம்பெரும் இதிகாசம். இது தர்மத்தின் மேன்மையையும் அன்பின் ஆழத்தையும் தியாகத்தின் உயர்வையும் போற்றும் ஒரு காவியம்.
ராமாயணம் முழு கதை சுருக்கம் எட்டே நிமிடத்தில். வாருங்கள் பார்க்கலாம்.
அயோத்தி மன்னன் தசரதன் தன் மனைவிகளான கோசலை, சுமித்திரை, கைகேயி இவர்களுடன் குழந்தை பேறு வேண்டி புத்திரகாமேஷ்டி யாகம் செய்கிறார். ரிஷ்யசிருங்க முனிவர் தலைமையில் யாகம் நடைபெறுகிறது. யாககுண்டத்திலிருந்து அக்னிதேவன் தோன்றிய அருள் புரிகிறார். கோசலைக்கு ராமனாகவும், கைகேயிக்கு பரதனாகவும், சுமித்திரைக்கு லக்ஷ்மணன் மற்றும் சத்ருக்னனாகவும் நான்கு குழந்தைகள் பிறக்கின்றன. அரண்மனை விழாக்கோலம் பூணுகிறது. விஸ்வாமித்ர முனிவர் தசரதனிடம் வந்து தான் செய்யும் யாகத்திற்கு இடையூறு செய்யும் தாடகை மற்றும் சுபாகு போன்ற அரக்கர்களை அழிக்க ராமனை தன்னுடன் அனுப்பும்படி கேட்கிறார். தசரதன் முதலில் தயங்கினாலும் வசிஷ்டரின் அறிவுரையால் ராமன் மற்றும் லக்ஷ்மணனை அனுப்ப சம்மதிக்கிறார். ராமன் லக்ஷ்மணனுடன் விஸ்வாமித்ரர் ஆசிரமத்திற்கு செல்கிறான். விஸ்வாமித்ரர் ராமனுக்கு பல தேவாஸ்திரங்களையும் அவற்றை பயன்படுத்தும் கலைகளையும் கற்றுத் தருகிறார். செல்லும் வழியில் தாடகை என்ற அரக்கியை ராமன் வதம் செய்கிறான். விஸ்வாமித்ரர் ராமன் லக்ஷ்மணனுடன் மிதிலைக்கு செல்கிறார். அங்கு மன்னன் ஜனகனின் அரண்மனையில் சிவதனுசை உடைப்பவர்களுக்கு சீதையை திருமணம் செய்து வைப்பதாக அறிவிக்கப்பட்ட ஸ்வயம்வரம் நடைபெறுகிறது. பல மன்னர்களும் முயற்சி செய்து தோல்வியுற ராமன் அந்த தனுசை ஒடித்து விடுகிறார். ராமனுக்கும் சீதைக்கும் திருமணம் நடைபெறுகிறது. லக்ஷ்மணனுக்கு ஊர்மிளையும் பரதனுக்கு மாண்டவியும் சத்ருக்னனுக்கு ஸ்ருதகீர்த்தியும் திருமணம் செய்து கொள்கின்றனர். தசரதன் வயது முதிர்ந்த நிலையில் ராமனை அடுத்த மன்னனாக முடிசூட்ட விரும்புகிறார். பட்டாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகள் வெகு சிறப்பாக நடைபெறுகின்றன. அயோத்தி நகரமே மகிழ்ச்சியில் திளைக்கிறது. கைகேயியின் பணிப்பெண் மந்திரை கைகேயியின் மனதில் விஷத்தை விதைக்கிறாள். ராமன் மன்னனானால் கைகேயிக்கு எதிர்காலமில்லை என்று தூண்டி அவளை தசரதனிடம் தான் முன்னர் அளித்த இரண்டு வரங்களை கேட்கும்படி தூண்டுகிறாள். கைகேயி தசரதனிடம் முன்பு போரில் உயிர் காப்பாற்றியதற்காக அளித்த இரண்டு வரங்களை கேட்கிறாள். ஒன்று, பரதன் அயோத்தியின் மன்னனாக வேண்டும். இரண்டு, ராமன் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும். தசரதன் அதிர்ச்சி அடைந்து மனமுருகி கெஞ்சினாலும் கைகேயி பிடிவாதமாக இருக்கிறாள். ராமன் தசரதனின் சொல்லை காப்பாற்ற எந்த தயக்கமும் இன்றி வனவாசம் கிளம்ப தயாராகிறான். சீதையும் லக்ஷ்மணனும் ராமனோடு தானும் வருவதாக கூறுகின்றனர். ராமன் முதலில் மறுத்தாலும் அவர்களது அன்பையும் கடமை உணர்வையும் கண்டு சம்மதிக்கிறார். மூவரும் சாதாரணமாக ஆடை அணிந்து நகரை விட்டு புறப்படுகின்றனர். தசரதன் ராமனை பிரிந்த துயரத்தில் உயிர் துறக்கிறார். பரதன் சிற்றப்பனின் வீட்டிலிருந்து திரும்பி வருகிறான். தாய் கைகேயி செய்த செயலையும் தசரதன் இறந்த செய்தியையும் அறிந்து அதிர்ச்சி அடைகிறான். அவன் ராமனை காட்டுக்கு சென்று சந்திக்கிறான். பரதன் ராமனை மீண்டும் அயோத்தி திரும்பி ஆட்சி செய்ய கெஞ்சுகிறான். ராமன் மறுக்கவே ராமனின் பாதுகைகளை வாங்கி வந்து அதனை சிம்மாசனத்தில் வைத்து ராமனின் பிரதிநிதியாக ஆட்சி செய்கிறான்.
ராமன், சீதை, லக்ஷ்மணன் மூவரும் தண்டகாரண்யம், ஜனஸ்தானம் போன்ற பல இடங்களை கடந்து இறுதியில் பஞ்சவடி என்ற இடத்தில் ஒரு பர்ணசாலையை அமைத்து வசிக்கின்றனர். பல முனிவர்களை சந்தித்து அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கின்றனர். ஷூர்பனகை ராவணனின் சகோதரி ராமனை பார்த்து மோகித்து அவனை திருமணம் செய்ய விரும்புகிறாள். ராமன் மறுக்கவே அவள் சீதையை அழிக்க முயற்சிக்கிறாள். லக்ஷ்மணன் ராமனின் கட்டளைப்படி சூர்பனகையின் மூக்கையும் காதுகளையும் அறுக்கிறான். சூர்பனகை தன் அண்ணன்களான கரனிடமும் தூஷணனிடமும் முறையிட அவர்கள் பெரிய படைகளுடன் ராமனை எதிர்த்து போர் தொடுக்கின்றனர். ராமன் தனி ஒருவனாக நின்று கரன், தூஷணன் உள்ளிட்ட பல அரக்கர்களை வதம் செய்கிறான். சூர்பனகை இலங்கை சென்று ராவணனிடம் முறையிடுகிறாள். சீதையின் அழகை வர்ணித்து அவளை கடத்த தூண்டுகிறாள். ராவணன் மாரீசனை அணுகி பொன்மானாக மாறும்படி கூறுகிறான். பொன்மானை கண்ட சீதை அது தனக்கு வேண்டும் என்று ராமனிடம் கேட்கிறாள். ராமன் பொன்மானை பிடிக்கச் செல்கிறான். பொன்மானை பிடிக்கச் சென்ற ராமன் அம்பு எய்து மாரீசனை வீழ்த்துகிறான். மாரீசன் ராமன் குரலில் லக்ஷ்மணா சீதா என்று அலறுகிறான். குரல் கேட்டு லக்ஷ்மணன் சீதையை பாதுகாக்க ராமனின் கட்டளையை மீறிச் செல்கிறான். சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய ராவணன் துறவி வேடத்தில் வந்து சீதையை கடத்திச் செல்கிறான். சீதையை ராவணன் கடத்திச் செல்வதைக் கண்ட ஜடாயு என்ற கழுகு ராவணனை எதிர்த்து போர் புரிகிறது. ராவணன் ஜடாயுவின் சிறகுகளை அறுத்து விடுகிறான். ராமனும் லக்ஷ்மணனும் திரும்பி வந்து சீதையை காணாமல் தவிப்பர். ஜடாயுவை கண்டு நடந்ததை கேட்டு அவன் மரணத்திற்கு அழுது இறுதிச் சடங்குகள் செய்கின்றனர். சீதையை தேடிச் செல்லும் ராமனும் லக்ஷ்மணனும் ரிஷ்யமுக மலைக்கு வருகின்றனர். அங்கு வானரர்களின் தலைவனான சுக்ரீவனை சந்திக்கின்றனர். சுக்ரீவன் தன் அண்ணன் வாலியால் அநியாயமாக ஆட்சி இழந்து ஒளிந்து வாழ்கிறான். ராமன் சுக்ரீவனுக்கு உதவி செய்வதாக உறுதியளிக்கிறான். சுக்ரீவன் தான் சீதையின் நகைகள் சிலவற்றை கண்டெடுத்ததாக கூறி அதை ராமனிடம் காட்டுகிறான். ராமன் சுக்ரீவனுக்கு உதவியாக வாலியை வதம் செய்கிறான். வாலி மரணமடைகிறான். சுக்ரீவன் கிஷ்கிந்தையின் மன்னனாக முடிசூட்டப்படுகிறான். சுக்ரீவன் தனது வானர படைகளை நான்கு திசைகளுக்கும் சீதையை தேடி அனுப்புகிறான். அனுமன் தலைமையிலான ஒரு குழு தென்னோக்கி செல்கிறது. ஜாம்பவான், அங்கதன், அனுமன் ஆகியோர் கொண்ட இந்த குழு சீதையை இலங்கையில் ராவணன் சிறை வைத்திருப்பதை ஜம்பாதி என்ற கழுகின் மூலம் அறிகிறது. இலங்கை செல்ல பிரம்மாண்டமான கடலை கடக்க வேண்டியிருக்கிறது. அனுமன் மாபெரும் வடிவம் எடுத்து கடலை தாண்டி இலங்கைக்கு செல்கிறான். அனுமன் ராவணனின் அரண்மனையை சுற்றி அலைந்து இறுதியில் அசோகவனத்தில் சீதையை காண்கிறான். ராவணன் சீதையை அச்சுறுத்தி தன்னை மணக்கும்படி வற்புறுத்துவதையும் சீதை அதை மறுப்பதையும் காண்கிறான். திரிசடை போன்ற சில அரக்கிகள் சீதைக்கு ஆதரவாக இருப்பதையும் காண்கிறான். அனுமன் ஒரு மரத்தில் மறைந்திருந்து ராவணன் சென்றதும் சீதையின் முன் தோன்றி ராமனின் மோதிரத்தை கொடுத்து தான் ராமனின் தூதன் என்று நிரூபிக்கிறான். சீதைக்கு ஆறுதல் கூறி ராமன் அவளை விரைவில் மீட்க வருவார் என்று உறுதியளிக்கிறான். சீதை தன்னுடைய சூடாமணியை அனுமனிடம் கொடுத்து ராமனிடம் அடையாளமாக சொல்லும்படி கேட்கிறாள். அனுமன் ராவனுக்கு ஒரு சவால் விட விரும்பி அசோகவனத்தை அழிக்கிறான். ராவணனின் பல அரக்க வீரர்களை வதம் செய்கிறான். ராவணனின் மகன் இந்திரஜித் பிரம்மாஸ்திரத்தால் அனுமனை மயக்கி சிறைபிடிக்கிறான். ராவணன் அனுமனின் வாளை கொளுத்த உத்தரவிடுகிறான். அனுமன் தன் வாளால் இலங்கை நகரத்தையே கொளுத்தி விடுகிறான். அனுமன் மீண்டும் கடலை தாண்டி ராமனிடம் திரும்பி வருகிறான். சீதையை கண்ட செய்தியையும் சூடாமணியையும் ராமனிடம் அளிக்கிறான். ராமன் மகிழ்ச்சி அடைகிறான்.
ராமன், லக்ஷ்மணன், சுக்ரீவன், அனுமன் மற்றும் வானர படைகளுடன் இலங்கை செல்ல கடலை கடக்க திட்டமிடுகிறான். சமுத்திரராஜன் வருணன் வழிகாட்ட நலன் தலைமையில் வானரங்கள் கற்களையும் மலைகளையும் கொண்டு கடலில் பாலம் கட்டுகின்றனர். ராவணன் தன் சகோதரன் விபீஷணனின் அறிவுரைகளை நிராகரிக்கிறான். விபீஷணன் சீதையை ராமனிடம் ஒப்படைத்து ராவணன் தன்னை மன்னிப்பு கேட்டு சரணடைய வேண்டும் என்று கூறுகிறான். ராவணன் கோபமடைந்து விபீஷணனை உதைத்து சபையிலிருந்து வெளியேற்றுகிறான். விபீஷணன் ராமனிடம் சரணடைகிறான். ராமன் தனது வானரப் படைகளுடன் இலங்கை அடைந்து போர் தொடங்குகிறது. இரு தரப்பிலும் பல வீரர்கள் போரிடுகின்றனர். ராவணனின் தம்பியும் மாபெரும் வீரனுமான கும்பகர்ணன் போரில் களமிறங்குகிறான். அவன் வானரப் படைகளை பெருமளவில் அழிக்கிறான். ராமன் கும்பகர்ணனுடன் போர் செய்து அவனை வதம் செய்கிறான். இந்திரஜித் தனது மாயாஜால யுத்த திறமையால் வானரப் படைகளையும் ராமன் லக்ஷ்மணனையும் மயக்குகிறான். லக்ஷ்மணன் மூர்ச்சையடைந்து விழுகிறான். அனுமன் இமயமலைக்கு சென்று சஞ்சீவி மூலிகையை கொண்டு வந்து லக்ஷ்மணனை காப்பாற்றுகிறான். லக்ஷ்மணன் இந்திரஜித்துடன் உக்கிரமான போர் செய்து அவனை வதம் செய்கிறான். இந்திரஜித் மரணத்தால் ராவணன் கோபமடைந்து தானே போர்க்களம் வருகிறான். ராமனுக்கும் ராவணனுக்கும் இடையே கடுமையான போர் நடைபெறுகிறது. ராமன் பிரம்மாஸ்திரத்தை ராவணன் மீது எய்து அவனை வதம் செய்கிறான். ராவணனை வதம் செய்த பிறகு ராமன் சீதையை அழைத்துச் செல்கிறான். ஆனால் நீண்ட காலம் ராவணன் வசம் இருந்ததால் சீதைக்கு அக்னி பரீட்சை வைக்கப்படுகிறது. சீதை அக்னியில் இறங்க அக்னிதேவன் அவளை எந்த பாதிப்பும் இன்றி ராமனிடம் ஒப்படைக்கிறார். ராமன், சீதை, லக்ஷ்மணன், அனுமன், சுக்ரீவன், விபீஷணன் உள்ளிட்ட அனைவரும் புஷ்பக விமானத்தில் அயோத்திக்கு திரும்புகின்றனர். பரதன் ராமனை கண்டதும் மகிழ்ச்சியில் திளைக்கிறான். ராமன் அயோத்தியின் மன்னனாக முடிசூட்டப்படுகிறான். தர்மமான ஆட்சி நடைபெறுகிறது. மக்களின் மத்தியில் எழுந்த அவதூறு காரணமாக சீதை மீண்டும் வனவாசம் செல்ல நேரிடுகிறது. லவகுசர்கள் என்ற இரட்டை குழந்தைகளுக்கு அவள் தாயாகுகிறாள். வால்மீகி முனிவர் லவகுசர்களுக்கு ராமாயண கதையை சொல்லிக் கொடுக்க அவர்கள் அதை ராமனின் சபையில் பாடுகின்றனர். ராமன் அஸ்வமேத யாகம் செய்கிறான். யாக குதிரையை லவகுசர்கள் பிடிக்கின்றனர். ராமனுக்கும் லவகுசர்களுக்கும் இடையே போர் ஏற்படும் சூழ்நிலை உருவாகிறது. ராமன் தன் குழந்தைகளை பற்றி அறிகிறான். ராமன் மீண்டும் சீதையை அயோத்திக்கு வருமாறு அழைக்கிறான். ஆனால் சீதை பூமி தேவியின் மகள் என்பதால் தன் தாய் பூமியில் ஐக்கியமாகிறார். ராமன் தன் வாழ்நாள் கடமையை முடித்து சரயு நதியில் இறங்கி வைகுண்டம் செல்கிறார். இந்த விரிவான சுருக்கம் உங்களுக்கு ராமாயணத்தின் முக்கிய காட்சிகளையும் நிகழ்வுகளையும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும் என நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பைனரி மீடியாவை சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டுமே என்னால் இன்னும் புது புது வீடியோக்களை உங்களிடம் வந்து சேர்க்க முடியும். நன்றி.